வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சபதம் மேற்கொண்டிருக்காரு. என்ன சபதம்? திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சபதம் மேற்கொண்டிருக்காரு. இது தொடர்பாக மதிமுகவுடைய தலைவர், திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி மதிமுக, அதனுடைய தலைவர் வைகோ அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு வைகோ அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற விட மாட்டேன், திமுக ஆட்சி போகாது, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்காரு. அதனால அண்ணாமலையுடைய சபதம்லாம் நிறைவேறாது அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு வைகோ அவர்கள். பாஜக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, விமர்சனம் பண்றாங்க. திமுக இருந்து வைகோவை திமுக இருந்து விளக்குறாங்க, அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து டிஸ்மிஸ் பண்றாங்க வைகோவை. அப்ப வைகோவுடைய ஆதரவாளர்கள் இதற்கு நியாயம் கேட்டு அந்த கொந்தளிப்புல தீ குளிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதே வைகோ என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுகவோட கூட்டணி வச்சு, அதுவும் உதயசூரியன் சின்னத்திலே போட்டிட்டாங்க. வேற சின்னத்துல, அவங்களுடைய பம்பரம் சின்னத்துல கூட அவங்க போட்டியிடாம உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க இந்த 2024 மக்களவை தேர்தலில். இப்ப பாத்தீங்கன்னா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை அகற்ற விட மாட்டேன் அப்படின்னு வைகோ வந்து பேட்டி கொடுக்குறாரு. இப்ப சில வருடங்களுக்கு முன்பாக மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைச்சு ஸ்டாலின் அவர்களை எவ்வளவு மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு வைகோ, அந்த பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது பெரிய டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு இந்த டாபிக். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அமெரிக்கால தொடர்ச்சியாக தீவிரவாத தாக்குதல். கடந்த 2 நாட்கள்ல பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல்ல 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சிருக்கு. நியூ ஆர்லியன்சில் அப்படிங்கிற ஒரு பகுதி, நியூ ஆர்லியன்சில் அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்கே புத்தாண்டு கொண்டாட்டம், புத்தாண்டை பொதுமக்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? ட்ரக்கை எடுத்துட்டு வந்து அந்த கூட்டத்துக்குள்ள விட்டுறான். 15 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டவன் யாரு தெரியுமா? FBI உறுதிப்படுத்தியிருக்காங்க. சம்சுதீன் ஜாஃபர் அப்படிங்கிற ஒருத்தன். இவன் இந்த தீவிரவாத செயலை செய்யறதுக்கு முன்பாக ISIS கொடியை வந்து பிடிச்சிக்கிட்டே அதை ஏந்திக்கிட்டே இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு FBI உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த சம்சுதீன் ஜாஃபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது நியூ ஆர்லியன்சில் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூர தாக்குதல். நியூயார்க்கில் குயின்ஸ் அப்படிங்கிற இடத்துல நடத்துல பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. அதில் 10க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போயிருக்காங்க. லாஸ் வேகாஸில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய ஹோட்டலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு டெஸ்லா கார் வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அது திடீர்னு வெடிச்சு சிதறி இருக்கு. அதுவும் ஒரு தீவிரவாத தாக்குதலா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ FBI விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் கடந்த 2 நாட்களில் 30க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. எங்க? அமெரிக்காவில் அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான தகவல் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 3, ஜிம்பாவே இருக்குது பார்த்தீங்களா? ஜிம்பாவே அப்படிங்கிற ஒரு நாடு கிரிக்கெட்டில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஜிம்பாவே நாடு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இனி ஜிம்பாவேல எந்தவித குற்றங்களுக்கும் மரண தண்டனை விதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய 60 மரண தண்டனை கைதிகள் 60 பேர் இருக்காங்களாம். அவங்களுக்கான தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைச்சிருக்காங்க ஜிம்பாவே கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுதுங்க. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஒரு கோர்ட்டு மரண தண்டனை விதிச்சாங்க. யாருக்கு அறிவிச்சாங்க மரண தண்டனை? பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன்ல சத்யபிரியா அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணை ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டு கொலை பண்ணால சதீஷ் அப்படிங்கிறவன், அவனுக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க நீதிமன்றம். விருமாண்டி படத்திலிருந்து தூக்கு தண்டனை வந்து தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி சில பேர் புரட்சி அப்படிங்கிற பேர்ல தூக்கு தண்டனை, ஒரு கொலைக்கு கொலை வந்து தீர்வாகாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து ஸ்ட்ராங்காக என்ன நம்புறாங்க தெரியுமா? கடுமையான தண்டனைகள் இருந்தால் தான் குற்றம் குறைக்கப்படும். குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், இதுக்கெல்லாம் மரண தண்டனை அப்படிங்கிறதா மிக முக்கியமான தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஸ்ட்ராங்காக வந்து நம்புறாங்க. இப்போ ஜிம்பாவே கவர்மெண்ட் எந்தவித குற்றங்களுக்கும் மரண தண்டனை விதிக்கப்படாது, 60 மரண தண்டனை கைதிகள் இருக்காங்க, அவங்களுடைய தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்ட்ராங்கான பனிஷ்மெண்ட் இருந்தால் தான் குற்றம் குறையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை மரண தண்டனை, தூக்கு தண்டனை அப்படிங்கிறது தீர்வு கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.